Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சன், உங்களை ரொம்ப நேசித்த நபர் இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, ரொம்ப வெறுத்து பேசுகிறாங்க, உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய வாட்டி நீங்கள் பேச ட்ரை பண்ணியுமே அவங்களுடைய மனசு மாறாமல் இருக்குது, கோவமாக இருக்காங்க, அந்த காதலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப கடும் வார்த்தைகளாக பேசுகிறாங்க அப்படின்னா இனிமே நீங்கள் அந்த நபரை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. பிரிந்த நபரை தானாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் இந்த எளிய முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் எனக்கு இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான spell வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலான்னா, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, நல்லா பேசிகிட்டு இருந்த நபர், அதிகமாக உங்களை நேசித்த நபர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, பிரிஞ்சிட்டாங்க, டோட்டலாகவே உங்ககிட்ட இருந்து விலகி நிற்கிறாங்க அப்படின்னா அந்த நபரை திரும்ப உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, உங்கள் மேலே இருந்த அந்த அட்ராக்ஷன் உங்கள் நபருக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது, சரியாக கால் பண்ணுறது கிடையாது, சரியாக மெசேஜ் பண்ணுறது கிடையாது, கால் பண்ணி உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசின நபர் இப்போ அதுக்கான டைமே வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உடனே உடனே ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு போகிறாங்க, உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நபருடைய மனசை மாற்றி உங்கள் மேலே ஒரு அன்பை திரும்பவும் உருவாக்க இதை நீங்கள் செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, திரும்ப சேர்றதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க இந்த மெத்தடை செய்யலாம். ஆனால் அந்த நபர் வந்து வேற எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இருக்கக்கூடாது, அவங்க சிங்கிளாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். உங்களால் உங்கள் நபரை மறக்க முடியலை, எனக்கு இந்த பர்சன் திரும்பவும் என்கிட்ட வந்து பேசணும், என்கிட்ட அன்பாக இருக்கணும்னு நினைக்கிறப்போ தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். 11 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல முழு நம்பிக்கை இருக்கணும். பிரபஞ்சத்தை முழுமையாக நீங்கள் நம்பணும். முழுமையாக நம்பி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது 100% உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ நீங்கள் செய்ய போகிறப்போ எந்த விதமான எதிர்பார்ப்பும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிடுச்சு, கிடைக்கும், கண்டிப்பாக பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும். அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை இருந்து அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பர்சனை திரும்ப உங்கள் லைஃப்பில் உங்களால் அட்ராக்ட் பண்ணி எடுக்க முடியும். நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறப்போ கமெண்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா பாதி வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். அதில் ஒரு சில பேருடைய கமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, யாராவது ட்ரை பண்ணீங்களா, ரிசல்ட் வந்தால் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் செய்கிறேன் அப்படின்னு கமெண்ட் இருக்கும். சிலவங்களுடைய மெசேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இது உண்மையா, இது உண்மையாக நடக்குமா, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் உங்களுக்கு இருக்குது, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் நடக்கவே நடக்காது. ரிலேஷன்ஷிப்பு மட்டும் கிடையாது, எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வேணும் அப்படின்னா அதை நீங்கள் நம்பாமல் அப்படியே இருந்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலையில தான் இருப்பீங்க. உயர்ந்த நிலைக்கு உங்களால் போக முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கமெண்ட்ஸ்ல எல்லாம் இருக்கக்கூடியது, யாராவது ட்ரை பண்ணீங்களா, உங்களுக்கு வேலை செஞ்சுருக்கா, நீங்கள் சொல்லுங்கள், 100% வேலை செஞ்சால் உங்களுக்கு, இந்த மாதிரி தான் கமெண்ட்ஸ் வருது. அப்படின்னா இன்னொருத்தங்க பண்ணி அதுக்கான சக்ஸஸ் கிடைச்சா மட்டும்தான் நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் முயற்சி பண்ண மாட்டேன், இப்படி தானே உங்கள் மனநிலைமை இருக்குது. அப்போ அப்படியே இருந்தீங்கன்னா அப்படியே தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் தான் எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக நடக்கும், நானும் செஞ்சு பார்க்குறேன், பிரபஞ்சம் எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்கல்ல, எனக்கும் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்யணும். மற்றவங்கள நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல, இப்போ அவங்களுக்கு பசிச்சா அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்களா? அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக உங்களுடைய வயிறு நிரம்ப போகுதா? அவங்க சாப்பிட்டாங்க, அப்போ என்னுடைய பசியும் ஆறிடுச்சு, இந்த மாதிரி இருப்பீங்களா? இருக்கவே மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஒன்று வேணும், உங்கள் நபரை தானே நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க, அப்போ நீங்கள் தானே செய்யணும், உங்களுடைய வைப்ரேஷன் தானே அங்கே வேலை செய்ய போகுது. ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும், உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசணும்னு ஆசை இருக்குது, உங்ககிட்ட திருப்பியும் வந்து லவ் பண்ணணும்னு எல்லாம் ஆசை இருக்குது. அப்போது நீங்கள் அதை செய்யணும், முழு மனதோடு செய்யணும். ஒரு செயல் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்கள் செஞ்சு மட்டும் முடிங்க, மன திருப்தியோடு அதை செஞ்சு முடிங்க, நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சன் கிட்ட உங்கள் எனர்ஜி போகாமல் இருக்குது, அதாவது நீங்கள் manifestation பண்ணுறீங்க, மற்ற நேரம் எல்லாமே உங்கள் நபரை பற்றி நெகட்டிவாகவே சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த manifestation பண்ணக்கூடிய எனர்ஜி உங்கள் பர்சன் கிட்ட போகாது. நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல, அங்கே தான் அதிக ஆற்றலை நீங்கள் கொடுக்குறீங்க, அதுதான் உங்கள் நபர்கிட்ட போகும். அப்போ இன்னமும் அவங்க விலகி தான் போவாங்க. எப்போவுமே உங்கள் நபரை பற்றி நினைக்கிறப்போ அவங்க இல்லையே, அவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேனே, இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறத விட்டுட்டு கண்டிப்பாக எனக்கு இது நடக்கும், எனக்கு கிடச்சிடுச்சு, என்னதான் இருந்தாலும் திரும்ப இதை நான் என் லைஃப்பில் எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளாடி எப்போ வருதோ அப்போ தான் உங்களுடைய ஒவ்வொரு மேனிஃபெஸ்டேஷன்லையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இதை ஏன் நான் இங்கே பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்காக தான் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த விஷயங்கள் தெரியாமல் நீங்கள் manifestation பண்ணாதீங்க. இந்த விஷயங்கள் தெரிஞ்சு அதை உங்களை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனை உங்களால் ஈர்க்க முடியும். இந்த மெத்தடை வந்து செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் வந்து தேவைப்படும். ஒரு A4 sheet paper எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து பாதி பேப்பரை மட்டும் நீங்கள் கிழிச்சு எடுத்துக்கோங்க.
பாதி பேப்பர் மட்டும் போதும். ரெட் கலர் பென் தான் இதில் நீங்கள் பயன்படுத்தணும், அல்லது ப்ளூ கலர் பென் கூட இதில் நீங்கள் பயன்படுத்தலாம். அமைதியான ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் இதை நீங்கள் செய்யணும். அந்த ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் வரக்கூடாது. கேண்டில்ல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் மட்டும்தான் இருக்கணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சி நீங்கள் செய்யணும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10லேருந்து 15 வாட்டி பண்ணுங்கள். மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்தணும். இப்போ உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போது உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாத்தையுமே நீங்கள் நினச்சி பார்க்கணும். சில விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து மறக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். சந்தோஷமாக நடந்த அந்த நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அதை சந்தோஷ உணர்வுகளோட நீங்கள் வெளிப்படுத்திட்டு அந்த பேப்பரில் இதை நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த முக்கோணம் நீங்கள் வரையணும். முக்கோணம் வரைஞ்சிட்டு 3 எண்ட்லேயுமே இந்த சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு நடுவில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதுங்க. அடுத்து ப்ளஸ் சிம்பிள் போட்டு உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. உங்கள் பர்சனை நீங்கள் அதிகமாக என்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்களோ அந்த பேரே வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து கனெக்ட்னு எழுதிக்கோங்க. இடது பக்கம் ஸ்பீடு, வலது பக்கத்தில் love அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு அடுத்து இந்த ஆரோ மார்க்கை நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு லாஸ்ட்டில் இந்த எண்ணை வந்து நீங்கள் எழுதணும். 85720851 இந்த நம்பரை எழுதுங்க. எழுதிட்டு கீழே 3 லைன் போடுங்க. இது எனர்ஜி கண்டிப்பாக நீங்கள் போடணும். இதை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு பேப்பருக்கு மேலே வலது கையை வச்சுட்டு 2 கையையும் வந்து உரசுங்க. சரியா? இந்த பேப்பரில் வந்து நீங்கள் உரசணும். உரசுறப்பவே உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். இங்கே கவுண்டிங் முக்கியம் கிடையாது. ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ அன்போட லவ்வோட நீங்கள் அவங்கள கூப்பிடுவீங்களோ அதே லவ்வோட வந்து அவங்க பேரை சொல்லி நீங்கள் கூப்பிடணும். கூப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நாக்குக்கு அடிப்பகுதியில் இருந்து எச்சில் எடுக்கணும். சரியா? அந்த எச்சிலை நீங்கள் எடுத்து இந்த பேப்பருக்கு மேலே வந்து நீங்கள் தடவணும் ஃபுல்லாக. சரியா? இப்போ நீங்கள் வரைஞ்சி வச்சுருப்பீங்களா, இதுக்கு மேலே வந்து நீங்கள் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த பேப்பரை வந்து 3 அல்லது 4 நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன நூல், ரெட் கலர் நூல் வந்து எடுத்துக்கோங்க. துணி தைக்கக்கூடிய நூல் கூட இதில் பயன்படுத்தலாம். இந்த நூல்னால் வந்து நல்லா கட்டிடுங்க அந்த பேப்பருக்கு மேலே. கட்டிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன பாட்டில் தேன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கடைகளில் எல்லாமே கிடைக்கும் சின்ன பாட்டில். இந்த பாட்டிலுக்கு உள்ளாடி இந்த பேப்பரை நீங்கள் போடணும். சரியா? போட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 வாட்டி அந்த பாட்டிலை வந்து நீங்கள் நல்லா ஷேக் பண்ணணும். சரியா? ஷேக் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் ரூமில் நீங்கள் வச்சுக்கோங்க. சரியா? சுத்தமான ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எப்போவுமே இந்த பாட்டிலை வந்து உங்கள் பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அந்த பேக்கை எடுத்துகிட்டு போவீங்களோ அந்த பேக்கை வந்து பயன்படுத்திக்கோங்க.
இதில் நீங்கள் வாஷ்ரூம் எல்லாம் போகிறீங்க அப்படின்னா இந்த பேக்கை எடுத்துகிட்டு போகக்கூடாது, சரியா? சுத்தமான ஒரு இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி யாருமே இதை டச் பண்ணக்கூடாது. ஒரு மாதம் உங்ககிட்ட அப்படியே இருக்கணும் இந்த பாட்டில். ஒரு மாதம் கழிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கடலில் தூக்கி போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஓடுற நீர்நிலையில் நீங்கள் தூக்கி போட்டுடலாம். யாரை நினச்சி இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபர் நிச்சயமாக உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. ரொம்ப காதலோடு இருப்பாங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு முறை இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.